ஒரு பிராங்க பிளான் பண்றவங்க கத்துறதும் அடிக்கிறதும் பயமுறுத்துறதும் தான் பிராங்க்ன்றது எப்படி முடிவு பண்ணீங்க? என்ன மாதிரி ப்ரோமோல ஒன்று வச்சுட்டு உள்ள வந்து வேற ஒன்று சொல்லிட்டு போகணும், அதுக்கு பேர் தான் பிராங்க். விஜய் சேதுபதி அவர்கள் வச்சு கிழித்துள்ளார்கள் மூன்று பேரையும் எழுந்து நிற்ப வைத்து கமருதீன், பிரஜின் மற்றும் பிரவீன். நான் போன வீடியோலயே போட்டிருந்தேன், பிரவீனோட எவிக்ஷனுக்கு பின்னாடி இந்த பிராங்க் இருக்கலாமோ அப்படின்னு போட்டிருந்தேன். இப்போ இந்த ப்ரோமோ வச்சு பார்க்கும்போது வந்து எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணிக்க முடியும் மக்களே. ஸோ இன்றைய நாளைக்கான மூணாவது ப்ரோமோ வந்திருக்கு. இந்த மூணாவது ப்ரோமோல இந்த பிராங்கை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கார் விஜய் சேதுபதி அவர்கள். இந்த மூணு பேரும் பிராங்கை பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணாங்கல்ல, அந்த பிராங்க் வந்து இங்கே தான் வந்து இதாக இருக்கு. பட் பட் இதுல யார் யார் என்னென்ன சொல்றாங்க அப்படின்றத பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணணும். இந்த ப்ரோமோவை பொறுத்தளவுக்கு முதல்ல விக்கல்ஸ் விக்ரம். விக்கல்ஸ் விக்ரம்னா நான்லாம் வந்து பாத்தீங்கன்னா சார் அப்படியே பதட்டத்துல வந்து இதாயிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. வீடு அப்படிதான் இருந்துச்சு மக்களே, நம்ம இல்லைன்னா சொல்லவே முடியாது. நூறு சதவீதம் வீடு அப்படிதான் இருந்துச்சு. எல்லாரும் பதறிட்டாங்க. எல்லாரும் இப்போ அந்த அந்த சண்டை ஆரம்பமாகும் போதே வாட்டர்மெலன் ஸ்டார்லாம் வந்து பிடிச்சே கமு கம்ரு கம்ரு கம்ருன்னு பிடிக்க ஆரம்பிச்சுறது. இவங்க பண்ணல எக்ஸிகியூஷன்ல எல்லாரும் அப்படி பரபரப்பாயி உள்ள வீட்டுக்குள்ள வந்தவங்க அந்த கெஸ்ட் வராம இருந்திருந்தாங்கன்னா அதை பத்தியே பேசிட்டே இருந்திருப்பாங்க. பட் ஆனா ஒரு விஷயம் யோசிக்கணும், ஒரு பய கூட இந்த பிராங்கை பத்தி யோசிச்சு இவங்க ஃபர்ஸ்ட் பெர்ஃபார்மர் இந்த வாரம் கொடுக்கல. இவங்க சும்மா இவங்க அந்த திவால் வேலையெல்லாம் பண்ணட்டும். அதுக்கடுத்து சாண்ட்ரா வந்து அழுகுறாங்க விஜய் சேதுபதி முன்னாடி, இந்த பிராங்கால நான் இமோஷனலா ரொம்ப பாதிக்கப்பட்டேன் சார் அப்படின்னு. ஏன்னா இவன் ஒரு அடி அடிச்சதுக்கு அப்புறம் பிரஜின் வந்து போய் வந்து பாத்தீங்கன்னா கமருதீனை வந்து அடிக்க போவார். ரெண்டு மூணு விஷயங்கள் அப்படி இப்படி ஆகி நடக்கும். இதை பார்த்து தான் சாந்திரா அழுக ஆரம்பிச்சாங்க. என்ன சொல்லி அழுதாங்க அப்படின்னா, வெளியே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு குழந்தை இருக்கு, நீ ஏன் இப்படி பண்ற, உள்ள வந்து ஏன் இப்படி பண்ற அப்படின்னு ரெண்டு அழுதாங்க. அழுதுட்டு உட்காந்துருந்தாங்க. இவங்களை சமாதானப்படுத்துறாங்க. அடுத்து பிரஜின் போய் பேசின பார்க்க முடியுது. சாந்திரா அழுதுக்கு அப்புறம் தான் இவங்க வந்து உள்ள பிக் பாஸோட இதுக்குள்ள போனாங்க. அப்பயுமே பிக் பாஸ் சொன்னாரு, நீங்க ஆரம்பிச்சிட்டீங்க நான் முடிச்சு வைக்கிறேன்டா அப்படின்னு. விஜய் சேதுபதி வந்து வார்னிங் கொடுக்குறாரு மக்களே இவங்களுக்கு. நான் சொன்னேன்ல, ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கும்போது வந்து அந்த பிராங்க் அவங்க பண்ணாம இருந்திருந்தாங்கன்னா இந்த வாரத்துக்கான இதே கிடையாது டோட்டலா. அந்த முதல் நாள் ஓடுனது ஓடாம போயிருக்கும், அது வேற விஷயம். ஆனாலும் அது தொடரக்கூடாது அப்படின்றதுக்காக இதவே இவங்க அடுத்தடுத்து பண்ணாங்கன்னா என்ன பண்றது, உள்ள ஒரு டாஸ்க்கும் பண்ண முடியாது அப்படின்ற காரணத்துக்காக என்ன செய்யப்படுது அப்படின்னா இவங்களுக்கு வந்து நல்ல ஒரு வார்னிங் கொடுக்கப்படுது அப்படின்னு நினைக்கிறேன். விஜய் சேதுபதி அவர்கள் பேசும் பொழுது நம்ம இவங்க யாரு, கெமி கெமி எந்திரிச்சுன்னு என்ன சொல்றாங்க, நீங்க நடிகர்கள் தான், நடிக்க தான் வந்திருக்கீங்க, பட் ஆனா என்ன வேணாலும் பண்ணுவீங்க அப்படின்னா அது எப்படி? ஸோ கெமி மாதிரி இருக்கக்கூடிய ஆட்களுக்கெல்லாம் ஏன் கோபம் வருது அப்படின்னா, அன்வான்டான கேஓஸ், அன்வான்டான விஷயங்கள், அன்வான்டான கண்டென்ட்டை கிரியேட் பண்றதுல கெமிக்கு பிடிக்காது. இப்ப பாருங்க, அந்த கை ரெண்டும் அவங்களோட பாத்தீங்கன்னா அப்படியே உறிஞ்சு போய் தோலெல்லாம் உறிஞ்சு போயிருக்கு. வேற ஆள் வியானாலாம் அந்த இடத்துல இருந்துருச்சுன்னா சோலி முடிஞ்சுது, பிக் பாஸோட சோலி முடிஞ்சுது.
சிம்பதி ஓட்டை வந்து ஒரு ஒரு தொண்ணூறாவது நாள் வரைக்கும் இந்த கையில உறிஞ்சிருச்சு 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 உறிஞ்சு போச்சு, எனக்கு கையில தள்ளி உறிஞ்சு போச்சு அப்படின்னு வந்து வாங்கியிருக்கோம். ஆனா ஒரு இடத்துல கூட சிம்பதிக்காக இவங்க பிளே பண்ண மாதிரி தெரியல. எந்த இடத்துலையும் அன்வான்டா இவங்க பேசுறது நமக்கு தெரியல. எந்த இடத்துலையும் ஒரு நான் கேமரா முன்னாடி வரணுன்றக்கா ஒரு கண்டென்ட் இவங்க கிரியேட் பண்ண மாதிரி தெரியல இது வரைக்கும். அதனாலேயே பல இடங்கள்ல தெரியாம இருக்காங்களோன்னு தோணுது கெமியெல்லாம். பட் பேச வேண்டிய இடத்துல கெமி வந்து ரெஸ்பாண்ட் பண்றாங்க, பேசுறாங்க. அப்படிப்பட்ட ஆட்களுக்கு இது உண்மையிலேயே ரொம்ப வந்து ஒரு ஃபீலிங்காக தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கருத்துக்களை பதிவிடுங்க. இது இந்த ப்ரோமோ வந்து ஒரு பர்ஸ்பெக்டிவா இருக்கலாம், இதோட ஒரு பர்ஸ்பெக்டிவா இருக்கலாம். இதை என்ஜாய்மெண்ட், அட பாவிகளா இவ்வளவு தூரம் வந்து பண்ணிருக்கீங்களாடா, நான் கூட ஏதோ நினைச்சேனடா அப்படின்னு என்ஜாய் பண்ற மாதிரி எடுத்துக்கிட்ட ஆட்கள் யார் யாரா இருப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு வைல்ட் கார்ட்ஸ் இருக்காங்கல்ல, சாந்திராவை தவிர திவ்யா மற்றும் அவர் எனக்கு தெரிஞ்சு எடுத்துக்க மாட்டாரு. திவ்யா எனக்கு தெரிஞ்சு சப்போர்ட் பண்ணுவாங்களான்னு தெரியல. இந்த பிராங்க் எனக்கு அவ்வளோ பெருசா தெரியல அப்படின்ற மாதிரி நினைப்பாங்களா என்னன்னு தெரியல. கானா வினோத் உடனே உருட்டுக்கட்ட அனுப்புங்க சார், நான் கொண்டு இவங்களை தலையில அடிச்சுட்டு வந்து நான் பிராங்க்னு சொல்றேன் சார் அப்படின்னு. யோ, பிராங்க்ன்றது நீயும் சேர்ந்து பிளான் பண்றது. உள்ள உருட்டுக்கட்டை கொடுத்து கொண்டு போய் தலையில அடிச்சுட்டு பிராங்க்னு சொன்னா நீ உள்ள போயிடுவ. இப்பயே பிரவீனுக்கு வந்து அடி இருக்குல்ல, அந்த அடி அவர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாலே பிராங்க் பிளான் பண்ணோம், நாங்கள் சும்மா அடிக்க சொன்னோம், ஆனா அவர் வேணும்னே என்ன அடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி உள்ள கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாலே கமருதீன் வெளியே இருப்பான். புரியுதா உங்களுக்கு? அது அது என்ன சொல்றது, அந்த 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 பாயிண்ட்டுக்கு அது வந்திருக்கும். ஸோ எவிக்ஷனுக்கும் இவங்க பண்ணக்கூடிய பிராங்க், இவங்க பண்ண பிராங்குக்கும் டைரக்டா சம்பந்தம் இருக்கு அப்படின்னு எனக்கு தோணிக்கிட்டே இருந்துச்சு. இந்த ப்ரோமோ பார்க்கும்போது ஒரு சில விஷயங்கள் வந்து கன்வே ஆகுது மக்களே. பட் விஜய் சேதுபதி அவர்கள் இந்த ப்ரோமோல வந்து பயங்கரமா வெடிச்சுட்டு உள்ள ஒன்றும் பண்ணாம இருந்துகிட்டு இருந்தார். ஆனா போன வாரம் அவர் பண்ண விஷயங்கள் நமக்கு வந்து மனசுக்கு மிக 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 ஆறுதலா இருந்தது. அது சனிக்கிழமெல்லாம் பண்ண விஷயங்கள் மிக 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 சூப்பரா இருந்தது. நம்மளா ஃபயர் விட்டோம். அதே ஒரு ஃபயரு, அதே ஒரு விஷயம் இந்த வாரமும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஏன்னா பாயிண்ட்கள் டிஸ்கஸ் பண்ண வேண்டிய பாயிண்ட்கள் நிறைய இருக்கு இந்த வாரம். எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ண வரான்னு தெரியல. வைல்ட் கார்ட்ஸையும் உள்ள இருக்கக்கூடியவங்களையும் கம்பேர் பண்ணி பல விஷயங்கள் வரும், பல விஷயங்கள் பேசப்படும். ஆனால் இவங்க என்ன ஸ்டாண்ட் எடுக்க போறாங்கன்றது இன்னைக்கு எபிசோட்ல நமக்கு தெரியும். வைல்ட் கார்ட்ஸா அவங்களா, அவங்களா வைல்ட் கார்டா, அவங்களா வைல்ட் கார்டா அப்படின்னு. இன்னொரு பெர்ஸ்பெக்டிவ் நீங்க பாருங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் மௌலி நமக்கு ஒரு இது வச்சிருந்தாரு, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. அதுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்றத நீங்க சொல்லுங்க. கமெண்ட்ஸையும் நான் படிக்கிற பல இதுலையும். இதுல வந்து என்னன்னா, இதுக்கு முன்னாடி சீசனை வந்து முதல் நாள்ல இருந்து நூறு நாள் வரைக்கும் இருக்கவங்க தான் ஜெயிக்க முடியும்னு இருந்தது. அதுக்கப்புறம் போன சீசன் வைல்ட் கார்டு உள்ள வந்து வைல்ட் கார்டு ஜெயிப்பாங்க அப்படின்னு இருந்தது. அதை நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு இருக்க ஆட்களுக்கு தெரியும். வைல்ட் கார்டு உள்ள வர்ற நாள் நான் சொன்னேன், இந்த சீசன் வந்து வைல்ட் கார்டு அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு.
இந்த சீசன்ல அவர் கெஸ் பண்றது என்ன சொல்றாருன்னா, அது அக்செப்டபிளா இருக்கு, அதனால தான் நான் இங்க பிரசன்ட் பண்றத. இந்த சீசன்ல மூணு ஸ்டேஜா பிரிச்சுக்குங்க. முதல்ல உள்ள இருந்தவங்க முப்பது நாளைக்கு, முப்பது நாளைக்கு அப்புறம் உள்ள வந்தவங்க அஞ்சு பேரு. இதை தாண்டி இன்னொரு முப்பது நாளைக்கு அப்புறம் ஒரு அறுபதாவது நாளோ அறுபத்தி ரெண்டாவது நாளோ முப்பது நாள் உள்ள இருந்துட்டு வெளியே போன ஆட்கள்ல ஒரு ஆள் உள்ள வந்தா அவன் இந்த டைட்டில் அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு மக்களே, இருக்கு. இப்ப பிரவீன்லாம் பாருங்க, நீ போயிருக்காளு, கண்டென்ட் விளையாடுவான், பிசிக்கலா விளையாடுவான், பேசுவான், எல்லாம் பண்ணுவான், டேலண்ட் இருக்கு. இந்த வைல்ட் கார்ட்ஸோட விளையாட்டையும் இவங்களோட விளையாட்டையும் அடுத்த முப்பது நாளைக்கு வந்து பிரவீன் இருக்கக்கூடிய ஆட்கள் வெளியே இருந்து பார்த்துட்டு வந்து அறுபதாவது நாள் உள்ள வந்து மீதி நாற்பது நாள்ல டைட்டில் அடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அடிக்க முடியும். அது இந்த சீசன் நடக்குமா என்னன்றது தெரியல, பொறுத்திருந்து பார்க்கணும். இது மட்டும் இல்லாமல் ஒரு second set of wild cards, இந்த வைல்ட் கார்டு மட்டும் இல்லாமல் இன்னொரு second set of wild cards உள்ள போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, இன்னொரு ரெண்டு ஆட்கள் போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி போனாங்கன்னால் அவங்களுக்கும் வாய்ப்புகள் மிக மிக அதிகம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு முதல் முப்பது நாள் வரைக்குமே யாரு கூடயும் கனெக்ட் ஆகல. வைல்ட் கார்டு உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் இவ்வளவு தூரம் வந்து ஒரு ஒரு கனெக்ஷன், இவ்வளவு தூரம் பேச்சுவார்த்தைகள், இவ்வளவு தூரம் கண்டென்ட் அப்படின்ற ஒரு விஷயம் ஏற்படுது. அதுவும் பெரிய ஹைப்ல இல்ல, பெருசாலாம் ஓடல. இந்த வாரம் மொத்தமா பாத்தீங்கன்னா நேத்தெல்லாம் வீடியோ படுத்துருச்சு, எல்லாத்துக்கும் யாருக்குமே இன்ட்ரெஸ்ட் கிடையாது. வீக்கெண்ட் எபிசோடு ஒரு பூம் இருக்கும், அந்த பூமை விஜய் சேதுபதி குழி தோண்டி புதைக்க போறாரான்னு நினைச்சிட்டு இருக்க டைம்ல ஒரே ஒரு எபிசோட போன வாரம் விட்டு அப்படி தூக்கி நிப்பாட்டினாரு. இந்த வாரம் எபிசோட பார்த்தா தெரியும், சரி வைல்ட் கார்டு உள்ள போயிருக்காங்க, எப்படி கொண்டு போக போறாங்க, என்ன பண்ண போறாங்க அப்படின்றத இந்த ப்ரோமோ வச்சு பார்க்கும்போது நூறு சதவீதம் இவங்களுக்கு வறுவல் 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 இருக்கு. இந்த வறுவலை தாண்டி இவங்க எல்லாம் என்ன எக்ஸ்பிளைன் பண்றாங்கன்றத பார்க்கணும். மத்த ஆட்கள், இந்த ப்ரோமோல விட்ட ஆட்கள், மத்த ஆட்கள் இதை வந்து எப்படி என்ன சொல்றது காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத நான் பார்க்கணும். அதுவும் கமருதீன் கூடயும் பிரவீன் கூடயும் க்ளோஸா இருக்கக்கூடிய விஜய் டிவி ப்ராடக்ட்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க இதுல என்ன ரெஸ்பாண்ட் பண்றாங்க அப்படின்னு பாக்குறதுக்கு நான் வேலை காத்துக்கிட்டு இருக்கேன் மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ண ஆட்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க லைவ் அப்டேட்ஸ்க்காக. இன்னொரு வீடியோல சந்திக்கலாம்.